ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் 4 பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 4 பழுத்த தக்காளியும் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு தகுந்தாப்புல 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு சின்ன பிஞ்ச் பெருங்காயத்தூள், 20 பல் பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கறிவேப்பிலை, அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி, அதுக்கப்புறமா இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வரணும். அதுக்கு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு திரும்ப நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா கடலை மாவை, அதை இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மசிச்சு எடுத்து வச்சிருக்கிற தக்காளி குருமாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நல்ல ஒரு மெலிசான தோசையோ இல்லை 2 கல் தோசையோ ஊற்றிட்டு அதில் இந்த தக்காளி குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு கல் தோசையும் ஒரு முட்டை தோசையும் வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.